தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலையொட்டி அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிப்பவர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பை அறிவித்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது.
வருகிற 15ஆம் தேதி தைப்பொங்கல் பண்டிகையை பொதுமக்கள் வெகு விமரிசையாக கொண்டாடும் நோக்கில் பொங்கல் பரிசு தொகுப்பு ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்படும் என தமிழக முதலமைச்சர் MK Stalin அறிவித்துள்ளார். அதன்படி 2,19,57,000 அரிசி குடும்ப அட்டைதாரர்கள், இலங்கை தமிழர் மறுவாழ்வு மையங்களில் வசிப்போர்களுக்கு 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு ஆகியவற்றுக்கு 238,92,72,000 ரூபாய் செலவினமாகும் என்றும் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. அரசு வெளியிட்ட வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அந்தந்த மாவட்ட அளவில் முழு கரும்பினை கொள்முதல் செய்து விநியோகம் செய்ய வேண்டும் என்றும் அரசாணையில் உத்தரவிடப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.